பென்சிலால் கோடு போட்டால் சுமார் 35 மைல்கள் தொடர்ந்து செல்ல முடியும் என்பதை அறிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படலாம். இந்த சிறிய விஷயம் மிகவும் விசித்திரமானது. சொல்லப்போனால், படிப்பதிலிருந்து வரைதல், தையல் வரை எல்லாவற்றிலும் பென்சிலின் பயன் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த பென்சிலின் குணங்களைப் பற்றி நமக்கு என்ன தெரியும்? பென்சிலால் சுமார் 45,000 வார்த்தைகளை எழுத முடியும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் 200 மில்லியன் பென்சில்கள் பயன்படுத்தப்படுகின்றன என்று தெரிகிறது. நம் நாட்டில் எத்தனை பயன்படுத்தப்படுகிறது என்ற சரியான புள்ளி விவரங்கள் இல்லை என்றாலும், பயன்பாட்டின் அளவு குறையவில்லை என்றே சொல்ல வேண்டும். அனைத்து மாணவர்களின் கைகளிலும் பென்சில்கள் இருப்பதை பார்ப்பதன் மூலம் அதை எளிதாக யூகிக்க முடியும். பென்சில்களிலும் வேறுபாடுகள் உள்ளன, அவற்றின் பெயர்களும் வேறுபட்டவை. பெரியவர்களும் பலர் இன்றும் பென்சில்களை பயன்படுத்தி பார்த்திருப்போம். சிலவற்றை அதிக கருப்பு நிறத்தில் வரைய பயன்படுத்தலாம், சிலவற்றில் லேசான ஸ்பாட்கள் கொடுக்கலாம். சில பென்சில்கள் எழுதும்போது காகிதத்தில் கீறல் ஒலி எழுப்பும். மேலும் சில பென்சில்கள் அழகாக, சீராக எழுதும். பென்சில்களின் தரத்தின் அடிப்படையில் பென்சில்கள் மூன்று முக்கிய வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. கிரையின் கடினமாக இருந்தால் பென்சிலில் H heart என்று குறிக்கப்படும். B bolt என்பது ஒரு பென்சிலை எப்படி கருப்பு அல்லது தடிமனாக எழுத முடியும் என்பதை வெளிப்படுத்த பயன்படுகிறது. 2B, 3B, 4B, 5B என pencil ஸ்ட்ரோக் தடிமனாக மாறுகிறது. ஆனால் இந்த H அல்லது Bக்கு நிலையான மதிப்பு இல்லை. மீண்டும் pencil எவ்வளவு நேர்த்தியாகவும் அழகாகவும் எழுதும், அது F fine point உடன் வெளிப்படுத்தப்படுகிறது. பென்சிலின் let கடினமாகும்போது H an அளவுகள் 2H, 3H, 4H, 5H, 9H முதலியனவாக அதிகரிக்கும். அடர்த்தியான புள்ளிகள் அதிக அளவு B, 2B, 3B, 4B, 5B. இருப்பினும் இந்த H அல்லது இப்க்கு சிறந்த மதிப்பு இல்லை. அதாவது பென்சிலின் முனை எவ்வளவு கடினமானது மற்றும் எவ்வளவு தடிமனாக எழுத முடியும் என்று அதன் மதிப்பு குறிப்பிடப்படவில்லை. ஒவ்வொரு நிறுவனமும் பென்சிலை வித்தியாசமாக உருவாக்குகின்றன. ஆனால் எந்தவொரு நிறுவனத்தின் 2H pencil லெட்டும் 3H pencil லெட்டை விட கடினமானது. பொதுவாக நாம் படிக்கும்போது HB பென்சில்களை பயன்படுத்துகிறோம். இதன் பொருள் pencil let கடினமானது மற்றும் போதுமான கருப்பு நிறம் கொண்டிருக்கும். இந்த வகை pencil சிறந்ததாக கருதப்படுகிறது.